எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 6 சென்ட்ல ஒரு அளவான ஓட்டு வீடு, அதுவும் ரெண்டு போர்ஷன் இருக்கக்கூடிய ஓட்டு வீடு சேலுக்கு கொடுக்குறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது கரெக்டாக தாமரக்குளம், அங்கேருந்து கிழக்கு சைடு ஒரு 8 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வர மாதிரி இருந்தால், நெகம்பளியே வர மாதிரி இருந்தால் நெகமத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து செட்டிபாளையம் வரையே வர மாதிரி இருந்தால் நீங்கள் வடசித்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். டோட்டல் இந்த 6 சென்ட்டில் ஒரு 2 சென்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டு வீடு இருக்குது. முன்னாடி ஃப்ரண்டேஜில் இருக்கிற பாருங்க, ஃபுல்லாமே எம்டி லேண்டு. உங்களுக்கு பேலன்ஸ் ஒரு 4 சென்ட் கிட்ட எம்டி லேண்டும் இருக்குது. 2 வீடாக வச்சுருக்காங்க, 2 போர்ஷன் வீடு. வீடியோவில் பார்க்கும்போது 2 டோர் இருக்கும். இது ஒரு போர்ஷன், அது ஒரு போர்ஷன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவுட்டரில் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. நீட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி, மெயினான ஏரியாவில் நல்ல ஒரு அருமையான பெரிய ஊருக்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மெயினாக பொள்ளாச்சி, நெகமம், செட்டிபாளையம், கோயம்புத்தூர் போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து 3வது ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பஸ்ஸுக்கும் நம்ம பிரச்சனை கிடையாது, பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. எல்லா சகல வசதியிலும் அருமையாக அமைஞ்சிருக்கு. தனி வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி இபி கனெக்ஷனும் எல்லாமே செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கு. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஏரியா. பக்கத்தில் பாருங்க பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பட்ஜெட் வைஸாக நம்ம ஒரு அளவான பட்ஜெட்டில் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாடகை வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேலன்ஸ் இருக்கிற இடத்துலையும் நம்ம வீடுக்கு இது கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 6 சென்ட் வீட்டோட சேர்த்து 25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுங்க, அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.